அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா எழுபது சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், செஞ்சேரி மலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட்டாக வருங்க. உங்களுக்கு மேற்கு பார்த்து தெற்கு பார்த்து கார்னர் சைட்டாக வருங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதான் பாருங்கள் அந்த தார் ரோடு. இது பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு தெம்பர்த்தலை சைடு இருக்கிற மண் தடமுங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட்டாக வந்துடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வீடுக, தோப்பு, பட்டுப்பூச்சி அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை எழுபது சென்ட்டுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனமும் அவைலபிளாக இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு போரும் அவைலபிளாக இருக்குதுங்க. இதுதான் அந்த போருங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. இது பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருக்குதுங்களா. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.